தொடங்கலாமா? மூன்று எழுத்து சொற்கள். முதல் சொல்லுக்கான முதல் எழுத்து. நம்ம சொற்களுக்கு பயிற்சி எடுக்கும் பொழுது முதல்ல உயிரெழுத்துக்களை வச்சு தான் பயிற்சியை தொடங்குவோம். எப்படி நீ ஓன்ற சொல்லுல முயற்சியில் ஒரு சொல் கூட உன்னால் சொல்ல முடியாமல் போச்சு? நீ பயிற்சி ஓன்ற எழுத்துல எடுக்கவே இல்லையா?
எடுத்தேன் எடுத்தேன் ஐயா.
அப்படியா? ஒன்று நினைவுக்கு வரல? பரவாயில்ல. அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்கள் கண்டுபிடித்திருக்க வேண்டிய சொல் ஒருமை. சரியா? இப்போ இரண்டாவது சொல்லுக்கான முயற்சி.
தேர் தேர்வு.
தேர்வு.
தேகம்.
தேகம்.
தேடம்.
தேரம்மா.
தே தேடம்.
தேடம்மா. மணி ஒலித்து விட்டது. அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
தேஸ்
தேசம். தெரிந்த சொல்லா அப்படின்னா நாடு.
நாடு.
சரி, முதல் சுற்றுல உங்களுக்கான இறுதி வாய்ப்பு. இதை எப்படியா சரியா நீங்க பயன்படுத்திக்க முயல வேண்டும். திரையை பார்ப்போம். இறுதி வாய்ப்பு.
வண்டு.
வண்டு.
வகடு.
வகிடு.
வளைவு.
வளைவு. நல்ல சொல்.
வனம்.
மணி மேல சொன்னனால அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்ன சொல்?
வனம்.
வனம். ஆ, கொஞ்சம் விரைவாக சொல்லியிருந்தா அந்த எழுத்து கிடைச்சிருக்கும். என்ன இப்போ தெரியுதா அது என்ன சொல்லுன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? உங்கள் அணியில் கேட்டு பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
வதம்.
வரம்.
வதம்.
வதம் வரம்.
வதம் வரம். என்ன சொல்லணும் பார்ப்போம். வரம்.